ஐயோ வேர்க்குது என் செல்லத்துக்கு.
I'm always right.
Thank you, thank you, thank you, thank you. நல்லா இருக்குல்ல ஒரு மாதிரி.
That is also my idea. Credits கொடுக்க பழகு.
Thank you so much தேஜுடா. திருச்செந்தூருக்கு வந்துட்டோம்.
ஆ, ஜில் ஜில்லுன்னு இருக்கு. கோல்ட் ஆகாதா எனக்கு?
Welcome back.
Welcome back. ஏன் மெதுவா பேசுற?
வெளியில இருக்காங்க.
பரவாயில்ல, it's okay. அவங்களும் பேசுறாங்க, நம்மளும் பேசுறோம்.
ஸோ வேர்க்குது என் செல்லத்துக்கு.
கொஞ்ச நேரம் வண்டி எடுத்துருவாங்க. விண்டோ ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
ஏன்னா இப்போ ஸ்டாப் போட்டிருக்காங்க. சரி சாப்பிட்டு வரலாம் அப்படின்னா தெரில எவ்வளோ நேரம் போட போகிறாங்க அப்படின்ட்டு. ஸோ we thought parcel வாங்கிட்டு நம்ம தூங்கி, ஆமாம் ஆமாம், நிம்மதியாக இங்கே உட்காந்து ஓப்பன் பண்ணி சாப்பிட போகிறோம்.
நிம்மதியா சாப்பிடலாம். போறது போறாங்க, எதுக்கு இது தட்டி விட்டு போகணும்?
இந்தா
கீழெல்லாம் சிந்திருமேன்ட்டு எடுத்துட்டு அந்த கேரி பேக்கே
கவராக போட்டு.
கவர் கீழே கவரா போட்டு ஃபர்ஸ்ட் தூங்கணும். மறுபடியும் இறங்கி திரும்ப ஆச்சுன்னா ஆல்ரெடி வேர்க்குது, இதுல இது வேறயா.
கஷ்டம். மூவ் பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணியிருப்பாங்க.
எடுத்துட்டாங்க.
நம்மெல்லாம் சாப்பிட்டு உட்கார முடியாது, இருக்காது.
ஆமா, நான் ரொம்ப ஸ்லோவா சாப்பிடுவேன். எனக்கு இந்த அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாலாம் சாப்பிட பிடிக்காது.
கஷ்டம் இருக்கும். It's better நம்ம பார்சல் வாங்கிட்டு வந்தது.
I'm always right.
Thank you, thank you, thank you, thank you. அதனால தான் நீ சொல்றதுக்கு முன்னாடி நான் thank you அப்படின்னு. சரி இந்த பூ ஓப்பன் பண்ணு, நான் சாப்பிட்றேன்ப்பா, எனக்கு பசிக்குது. ஆ வெஜ்ஜு
இன்னொரு ஸ்பூனை நாங்க இப்படி மைக்கா யூஸ் பண்ணுவோம்.
நல்லா இருக்குல்ல ஒரு மாதிரி.
That is also my idea. Credits கொடுக்க பழகு, புரியுதா?
Thank you so much தேஜுடா.
நடிக்காம நான் கொஞ்சம் இப்படிதான்.
விட்டுறலாம் விட்டுறலாங்க, நோ ப்ராப்ளம். நீங்க எனக்காக வந்துட்டு கமெண்ட்ஸ்ல எல்லாம் சட்டம் போடாதீங்க.
விட்டுட்டு வேற பொண்ணை பார்த்துக்கோ.
No, Teju is my life.
Okay, oh my God, see this ஆவி பறக்குது, தெரியுதா?
ஆவி பறக்குது சுட சுட.
ஐ மீன் கேமரால தெரியலன்னு நினைக்கிறேன்.
தெரியாது,
Okay, but this is dosa and this is fried rice.
but ஆனால் ஆவி பறக்குது. Fried rice, fried rice நிறைய ஃபுல்லாக குவான்டிட்டி பயங்கரமாக கொடுத்துருக்கான்.
சாப்பிட போகிறோம். Okay, so sambar and chutney is for dosa and we have ketchup.
open பண்ணுங்க.
இவ்வளோ fried ரைஸ்க்கு இவ்வளோ தான் நான் கெச்சப்.
For fried rice கஞ்ச பீஸ் நிறையா கொடுத்துருக்கான்.
ம்,
கஞ்ச பீஸ் நிறைய.
ஏதாவது ஒன்று சொன்னா தூக்கம் வராதுடா. ஓகே ஃபைன், சாப்பிடு. ஐயோ என் முத்து விழுந்துருச்சா? ஓகே
இங்கே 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 விழுந்துருச்சு, இப்போ விழுந்துருச்சு. அங்கே இருக்கு பாரு.
வை, அந்த கையிலேயே வை பரவாயில்ல.
கரெக்டாக வச்சான் பாத்தியா?
பைத்தியம் சாம்பார்
கொஞ்சம் மேலே ஆயிடுச்சு.
என்ன ரெண்டு தோசையா?
ஒரே தோசை தான், அதை கட் பண்ணியிருக்கான்.
அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு, அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. நீ துணி மேலெல்லாம் போட்டுட்டு பெட்ஷீட்ல சொன்னா அவ்வளோதான்.
பார்த்து சாப்பிட்றேன்.
என்ன ஹேண்ட் வாஷ் பண்றது தான் கொஞ்சம் கஷ்டம்.
கதை இருக்கிறதே இருக்கே, நமக்கு விண்டோ இருக்கு.
ஓப்பன் இருக்குங்களா?
கை கொஞ்சம் நீட்டி கத்து.
பெருசா வாய்ஸ் கேட்காதுன்னு நினைக்கிறேன். நம்ம கிட்ட ஒரு மைக்கு தான் இருக்கு. நான் சொல்றது விழுந்துரு.
Manageable. Teju is my travel buddy. More than my wife, girlfriend. இதெல்லாம் யோசிச்சு she is my travel buddy அப்படின்னு யோசிச்சேன். நெக்ஸ்ட் டைம் நான் ஏசி புக்கே பண்ண மாட்டேப்பா.
இது நல்லா தான் இருக்கா?
நல்லா தான் இருக்கு, ஆனால் கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கு. அப்போவே ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சாப்பிட்ற வரைக்கும் கண்டுக்காத விட்டு.
ஆக்ஷன் மோட் ஆன் பண்ணிருக்கியா? ரொம்ப ஆடுது தட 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 தட.
சரியான பிரேக் போடுறான்ப்பா. தமிழ்நாட்டுக்கு வந்தால் என்ன பிடிக்குமோ இல்லையோ, இந்த 3 வெரைட்டிஸ் ஆஃப் சட்னி தருவாங்க தெரியுமா தோசைக்கு, அது நல்லா இருக்கும்.
ம் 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 ம். ஆமா, உங்க பெங்களூர் ஸ்வீட் சாம்பாருக்கு எங்க சாம்பார் சூப்பரா இருக்கும்.
எங்களுக்கு உடுப்பி சாம்பார் தான்ப்பா எப்பயுமே.
எனக்கு ஆக்சுவலா உடுப்பி ஃபுட் நல்லா இருந்துச்சு.
ஆமாம்மா, இப்போ கலாய்க்கும் போது மட்டும் நல்லா இருந்துச்சா?
எனக்கு அந்த பன் பிடிச்சிருக்கு. சாம்பார் எனக்கு பிடிக்காது, பன்
Udupi sambar is not a sambar, it's an emotion.
But பெங்களூர்ல நிறைய உடுப்பி ஹோட்டல்ஸ் இருக்கு.
ம்.
ஆனா உடுப்பில சாப்பிட்ட மாதிரி இங்க பேருக்கு தான் உடுப்பி ஹோட்டல் அப்படிங்கிற.
நான் உடுப்பியில் போய் சாப்பிட்டோம். உடுப்பியில் பயங்கரமாக இருந்துச்சு.
ஆமா,
And it is more of a watery consistent rasam மாதிரி இருக்கும். ஆனால் செம்மையாக இருக்கும். இத்தனைக்கும் நம்ம இந்த கிருஷ்ணா டெம்பிள் தானே அது, கிருஷ்ணா டெம்பிளுக்கு அவங்க ரன் பண்ணுற ஒரு இதுக்கே போனோம், ஹோட்டலுக்கே. பயங்கரமாக இருந்துச்சு. சரியான வெரைட்டிஸ்.
சாப்பிட்டு சாப்பிட்டு
மங்களூர் பன்.
மங்களூர்.
கைஸ், உங்களுக்கு தெரியாது, நான் ஒரு கொலை.
ஃபர்ஸ்ட் இரு, நான் ஒரு வாட்டி ஹேண்ட் வாஷ் பண்ணி சாப்பிட்டு பார்க்குறேன். ஒண்ணுமே இல்லை, உப்பே இல்லடா.
அவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க, நான் கிச்சன் உள்ளே என்ட்ரு ஆயிட்டேன்.
ம்.
அவங்க வந்துட்டு ஒரு 10 பேருக்கு புக்கான ரைஸ் போட்டு பண்றாங்க, ஃப்ரைட் ரைஸ்.
இவனை நம்பி நான் அங்கே உட்காந்துருந்தேன்னா இவன் வருவான்னு பஸ் கிளம்பி டாட்டா பை பாய் சொல்லியிருக்கான். ஃபஸ்ட்டு மீல் இன்னைக்கு அட் 5:30, 5:15 தான் சாப்பிட்டேன் ஈவினிங்.
Oh my God, நான் எது வேணாலும் இது பண்ணுவேன், எனக்கு பசிச்சா மட்டும் பயங்கரம்.
எனக்கு பசிக்கிறது இல்லை, அதான பிரச்சனையே. பசிச்சா பரவாயில்ல. இந்த ஃபாயில் பேப்பரோட பேக்கிங்கே அழகோ அழகு. நம்ம எப்படி மடக்குனாலும் மடங்கிரும்.
பேப்பர் கிடையாது
தெரியும் foil.
இல்ல, Foil cover, in fact plastic.
நம்ம ஆள்கிட்ட பெருசா அப்டேட்லேயே இருக்கிறது இல்லைப்பா. மற்ற பிளாகர்ஸ் அந்த பெட்ல மாட்டி பேசுறது, எனக்கு டயர்டா இருக்கு சாப்பிட்டு.
தெரியும் தெரியும், பார்த்து சாப்பிட்டு டயர்டாகுதா?
அப்பவே அதானே சொன்னேன், I'm tired eating this. I'm literally tired. It's very dry. Mark ஷூட்டிங்ல அப்படிதான் ஆச்சு ஒரு வாட்டி. நானும் யுவஸ்ரீ சாப்பிட்டுட்டு இருந்தோமா, அவனும் மெதுவா சாப்பிட்டுட்டு இருந்தா, நானும் மெதுவா சாப்பிட்டுட்டு இருந்தேன். அன்னைக்கு தான் first time I think like 8 டேஸா, 8 டேஸ்ல ஒரே ஒரு நாள் அப்படி தோணுச்சு. அவளை பார்த்துட்டு, யுவஸ்ரீ டயர்ட் ஆத்தான் கதா திணி திணி அப்படின்னா என்னோட அறிவு டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டு இருக்கு உனக்கு. என் அறிவு தான் உனக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது.
That too for me.
வீடியோ ஸ்டார்டிங்ல ஒத்துக்கல.
முடிச்சிட்டோம். சக்சஸ்ஃபுல்லி வெற்றிகரமா முடிச்சிட்டோம். அழுங்கி குலுங்கி போற பஸ்ல சாப்பிட்டு காட்டி நீங்க அந்த கையை கழுவி வெளியே போட்டு பாருங்க அப்படின்னு.
அங்க பறக்குது.
ஓகே கைஸ், நெக்ஸ்ட் ஏதாச்சும் அட்வென்ச்சர் வந்துச்சுன்னா காட்டுறோம்.
இது அட்வென்ச்சரா?
ஆமா, இதுவும் ஒரு அட்வென்ச்சர் தான்.
இதுவே அட்வென்ச்சர்னா நான் நினைக்கிற அட்வென்ச்சர்லாம் என்னத்துக்கு ஆகுறது?
திருச்செந்தூருக்கு வந்துட்டோம்.
Two Mottai bus. எப்படி டூ Mottai பஸ்?
Together first Mottai.
ஓ ஆமா, இடி இடிக்குது. ஆமா. ஆ, ஜில் ஜில்லுன்னு இருக்கு. கோல்ட் ஆகாதா எனக்கு?
காலையில விட இது பெட்டர். ஏன்னா இது போடணும்.
<laughs>